வணக்கம். அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் இருக்கிற நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அப்படி பிறந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணம் உண்டு. அவர்களுக்கு உகந்த கடவுள்கள், அவர்களுக்கு உரித்தான மரங்கள், அவர்களுக்கு உரித்தான விலங்குகள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இது மாறுபடும். அந்த விதத்தில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உரிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்திற்கு நம்ம என்ன அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவது நட்சத்திரமான அஸ்வினிக்கு உரியது சந்தன எண்ணெய் அபிஷேகம். அஸ்வினியில் பிறந்தவங்க சரஸ்வதி தேவிக்கு அஸ்வினி நட்சத்திரம் வர நாளில் அபிஷேகம் செய்து வளம் பெறலாம். இரண்டாவது நட்சத்திரமான பரணிக்குடி பரணிக்குரிய அபிஷேகமானது பச்சரிசி மாவினால் செய்யப்படுறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பரணி நட்சத்திரம் வர நாளன்று அதிகாலையில் பச்சரிசி மாவினால் துர்க்கைக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். மூன்றாவது நட்சத்திரமான கார்த்திகையில் பிறந்தவங்க நெல்லிக்காய் பொடி அபிஷேகம் செய்வது நல்லது. தங்கள் பிறப்பு நட்சத்திர அதிதேவதையான அக்னியின் அம்சமாக உள்ள அக்னீஸ்வரருக்கு கார்த்திகை நட்சத்திரத்தன்று அபிஷேகம் செய்வது நல்லது. நான்காவது நட்சத்திரமாக இருக்கிற ரோஹிணியில பிறந்தவங்களுக்கு உகந்தது மஞ்சள் பொடி அபிஷேகம். பிரம்மாவுக்கு ரோஹிணி நட்சத்திரம் வர்ற நாளில் அபிஷேகம் செய்வது சிறப்பு. மிருகசிரீஷம் எனப்படும் ஐந்தாவது நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாசானாதி திரவியங்கள் கலந்த மஞ்சள் பொடியால் அபிஷேகம் செய்யணும். இது நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அவர்கள் சோமன் எனப்படும் சந்திரனுக்கு மிருகசிரீஷ நட்சத்திரத்தன்னைக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரையில் பிறந்தவங்க தங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அதிகாலையில் சிவலிங்கத்திற்கு பஞ்சகாவியம் கொண்டு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஏழாவது நட்சத்திரமான புனர்பூசத்தில் பிறந்தவங்க பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது மிகவும் உகந்தது. தங்களது ஜென்ம நட்சத்திரத்தன்று ஸ்ரீராமருடைய திருமேனிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யலாம். எட்டாவதாக இருக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களது ஜென்ம நட்சத்திரத்தன்று பசும்பால் அல்லது பலாமிர்தம், மா, பலா, வாழை ஆகியவற்றை கலந்து செஞ்சது தான் பலாமிர்தம்னு சொல்லுவாங்க. இதை வந்து குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பு. ஒன்பதாவது நட்சத்திரமான ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு பசும்பால் அபிஷேகம் உகந்தது. அவர்கள் ஆயில்யம் நட்சத்திரம் வர்ற நாள் அன்னைக்கு ஆதிசேஷன் அல்லது நாகம்மன் கொண்டு தே நாகம்மன் தெய்வங்களுக்கு பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் பத்தாவது இடத்துல வருது. பத்தாவது நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பசுனை அபிஷேகம் உகந்தது. வீட்டில் தயார் செய்த பசுனை கொண்டு வெள்ளிக்கிழமைகளில் சூரிய நாராயணனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பு. பதினொன்றாவதாக இருக்கிற நட்சத்திரம் பூரம். இந்த பூரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க பூரம் வரக்கூடிய நாளன்று வீட்டில் தயாரிக்கப்பட்ட பசும் தயிர் கொண்டு அன்னை பார்வதிக்கு அபிஷேகம் செய்யலாம். பன்னிரெண்டாம் நட்சத்திரமாக வரக்கூடியது உத்திரம் நட்சத்திரம்.
உத்திரம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க மகாலட்சுமிக்கு பூரம் நாளன்று தேன் மற்றும் கல்கண்டு கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பானது. பதிமூன்றாக வர்ற அஸ்த நட்சத்திரத்தை தங்களது ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க தேன் கொண்டு ஸ்ரீ காயத்ரி தேவிக்கு அஸ்தம் வரக்கூடிய நாளில் அபிஷேகம் செய்தால் சகல நன்மைகளும் வந்து சேரும். பதினான்காவதாக இருக்கும் சித்திரையை தங்கள் ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க சித்திரை நட்சத்திர நாளில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்வது விசேஷமாகும். அதே மாதிரி பதினைந்தாவதாக வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தை தங்கள் பிறப்பு நட்சத்திரமாக கொண்டவங்க சுவாதி வரக்கூடிய நாளன்று எலுமிச்சம்பழச்சாறு அல்லது பல்வேறு பழங்களின் சாறு கொண்டு நரசிம்மமூர்த்திக்கு அபிஷேகம் செய்வது சிறந்தது. பதினாறாவதாக வரக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு உகந்ததா நெய் கலந்த சுத்த அன்ன அபிஷேகம் செய்யறது விளங்கு செய்யறது ரொம்பவும் நல்லது. விசாகம் வர்ற நாளில் முருகப்பெருமானுக்கு அதை செய்வது சிறப்பு. அதே மாதிரி பதினேழாவதாக இருக்கிற அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இளநீர் அபிஷேகம் செய்வது நல்ல பலன்களை தரக்கூடியது. அதை அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஸ்ரீ லட்சுமி நாராயணருக்கு செய்ய வேண்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாவது கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க பசுஞ்சாண விபூதி கொண்டு கேட்டை நட்சத்திர நாளில் இந்திரலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வளம் பெறலாம். பத்தொன்பதாக இருக்கிற மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயருக்கு சந்தன அபிஷேகம் செய்வது விசேஷமானது. அதை ஒரு மூல நட்சத்திர நாளில் செய்தால் பல நன்மைகள் உண்டு. இருபதாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பூராடம் தங்களது பிறப்பு நட்சத்திரமாக இருக்கிறவங்க ஸ்ரீ ஜம்புகேஸ்வரருக்கு பூராடம் வரக்கூடிய நாளில் பசும்பால் அபிஷேகத்தோடு வில்வத்தளம் கொண்டு அர்ச்சனை செய்வதும் விசேஷம். அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் நட்ச இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரமாக விளங்குற உத்திராடத்தை தங்கள் ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க உத்திராடம் வரக்கூடிய நாளன்று சிவபெருமானுக்கு தாராபிஷேகம், அதாவது ஒரு செம்பு பாத்திரத்திலிருந்து லிங்கத்தின் மீது சொட்டு சொட்டா தீர்த்தம் விழறதை தான் தாராபிஷேகம்னு சொல்லுவாங்க. இந்த அபிஷேகம் செஞ்சு வில்வதளம் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகுந்த மிகவும் சிறப்பானது. இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தை தங்களது பிறப்பு நட்சத்திரமாக கொண்டவங்க திருவோண நாளில் மகாவிஷ்ணுவுக்கு செம்பு பாத்திரத்தில் வைக்கப்பட்ட நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இருபத்தி மூன்றாவது நட்சத்திரமானது அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க அவிட்டம் வரக்கூடிய நாளில் ஸ்ரீ அனந்தசயன பெருமாளுக்கு சம்பாபிஷேகம் சங்காபிஷேகம் செய்வதன் வாயிலாக பல நன்மைகளை பெற முடியும். சதயம் நட்சத்திரம் இருபத்தி நான்காவது நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறவங்க ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரருக்கு பன்னீர் கொண்டு அபிஷேகம் செஞ்சால் வளமான வாழ்வு கிடைக்கும். இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரமாக இருக்கிறது பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்தை தங்களது பிறப்பு நட்சத்திரமாக கொண்டவங்க பூரட்டாதி வரக்கூடிய நாளன்று தங்க பாத்திரத்தில் வைக்கப்பட்ட தண்ணீரால் குபேர ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பானது. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரமானது இருபத்தி ஆறாவதாக வரக்கூடியது. அதை ஜென்ம நட்சத்திரமாக உடையவங்க இரு உத்திரட்டாதி என்று சிவபெருமானுக்கு வெள்ளி பாத்திரத்தில் வைக்கப்பட்ட தண்ணீரால் அபிஷேகம் செய்வது விசேஷமாகும். அதே மாதிரி இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக இருக்கிறது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் தங்களது பிறப்பு நட்சத்திரமாக கொண்டவங்க அவங்க வந்து ஸ்டம் ஸ்நபனம் அப்படின்னு சொல்லப்படுற ஐவகை தீர்த்த அபிஷேகம் அவங்களுக்கு உகந்தது. ரேவதி நட்சத்திர நாளில் சனீஸ்வரருக்கு அதை செய்யறது ரொம்பவும் சிறப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமானது நட்சத்திரம். கிரகங்களை விடவும் நட்சத்திரங்களுக்கு வலிமை அதிகம்னு சொல்லப்படுது. ஒருவருடைய ஜாதகம் அவர் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் அமையுது. ஒருவர் எந்த ஜாதகத்தில் பிறந்தாங்களோ அந்த நட்சத்திரம் எந்த ராசிக்கு உரியதோ அதுவே அவங்களோட ஜென்ம ராசியாக பிரிக்கப்படுது. ஒரு நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம்னு நான்கு பாதங்கள் வருது. ஒரு நட்சத்திரத்தின் ஒளிக்கற்றைகளை பிரிக்கிறதை தான் பாதம்னு சொல்கிறாங்க. நட்சத்திர ஒளிக்கற்றைகளை நான்கு பாதங்களாக பிரிக்கிறதுனால தான் நமக்கு நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி நாளிகை தான் அதிக அளவில் கணக்கெடுத்துக்கப்படுது. அதாவது தோராயமாக ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அறுபது நாளிகைகள் இருக்கிற மாதிரி கணக்கு. அப்படி எடுத்துக்கும் போது அந்த பதினைந்து நாளிகைகள் அடுத்த நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதமாக போயிடுது. முதல் பதினைந்து வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து நாளிகைகள் ஒரு பாதமாக இருக்குது. இதே மாதிரி அதே நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் அடுத்தடுத்த பதினைந்து நாளிகைகளாக நமக்கு கணக்கில் எடுத்துக்கிறாங்க. நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற இந்த பதினெட்டு நட்சத்திரங்களும் முழுமையான நட்சத்திரங்களாக கணக்கிடப்படுது. உடைந்த நட்சத்திரங்களாக பார்த்திங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், அதே மாதிரி செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசிரீடம், சித்திரை, அவிட்டம், குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரங்கள் உடைந்த நட்சத்திரங்களாக சொல்லப்படுது. தலையற்ற நட்சத்திரங்கள்னு பார்த்திங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் அதே மாதிரி தன் முதல் பாதத்தை ஒரு ராசியிலும் மற்ற மூன்று பாதங்கள் அடுத்த ராசியிலும் இருக்கும். உதாரணமாக கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலும் மற்ற மூன்று பாதங்களும் ரிஷப ராசியிலும் இருக்கும். இப்படி முதல் பாதம் மட்டும் இழந்ததுனால அந்த மேஷ ராசிக்கு அடுத்து ரிஷப ராசியில் வர்ற மூன்று பாதங்களும் தலையற்ற நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுது. இப்படி ஓ நட்சத்திரங்களுக்குன்னு நமக்கு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களுக்கே உரித்தான கடவுளையும் அந்த நட்சத்திரங்களுக்கே உரித்தான கடவுளுக்கு உண்டான அபிஷேகத்தையும் நம்ம சிறப்பாக செஞ்சு வழிபடும் போது நமக்கு வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் பெருகும். அதே மாதிரி காரியத்தடை அகலும், திருமணம் கைகூடும், வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெறறதுக்கு நம்ம இந்த மாதிரி அபிஷேகத்தை முடியல நாள் எல்லா எல்லா நாளும் முடியலனாலும் எப்போ முடியுதோ அப்போவாது செய்கிறது நலம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.